பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அன்பியாஇ வல் முர்சலீன், அம்மா பாத். Akp news மாணவர்களுடைய கற்றல் நடவடிக்கைகளில் ஊக்கமளித்து வருகின்றது. அந்த வகையில் கடந்த வருடங்கள் புலமை பரிசில் பரீட்சை எழுதிய மாணவர்கள் மற்றும் ஓலெவலில் சிறந்த பெறுபேற்றை பெற்றுக்கொண்ட மாணவர்களுக்கு அவர்களை ஊக்கப்படுத்தும் முகமாக அவர்களை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகின்ற நிகழ்ச்சியும் மற்றும் ஏனையவர்கள் அவர்களிடமிருந்து என்ன படிப்பினைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற விதத்திலும் நாங்கள் பல நிகழ்ச்சிகளை செய்து கொண்டு வந்தோம். அந்த வகையில் கடந்த வருடம் நாங்கள் ஒரு மருத்துவ பீடத்திற்கு தெரிவான மாணவர் அஷ்ஃபாக் இர்சாத், காலம் மர்ஹூம் ஷரீஃப் மௌலவி அவர்களுடைய பேரர், அவரை நாங்கள் பேட்டி கண்டிருந்தோம். மாஷா அல்லாஹ், அது கடும் வரவேற்பை பெற்றிருந்தது. நிறைய பேர் அதனை பாராட்டியிருந்தார்கள், நிறைய பேர் அதில் பயன் பெற்றிருந்தார்கள். அந்த வகையில் இன்றும் நாங்கள் அப்படி ஒரு சாதனையாளரையே இன்று அறிமுகம் செய்ய இருக்கின்றோம். அக்கரைப்பற்றிலே மருத்துவ பீடத்திற்கு இந்த முறை தெரிவு செய்யப்பட்டு அம்பாறை மாவட்டத்திலே இரண்டாவது இடத்தில் செகண்ட் ரேங்க் என்ற வகையில் தெரிவு செய்யப்பட்ட எங்களுடைய ஹாஃபிஸ் அல் ஹாஃபிழ் இமாம் அஹ்மத் சிஹாருடீன் அவர்களையே இன்று நாங்கள் சந்திக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஆம் இமாம், நீங்கள் ஒரு அக்கரைப்பற்றிலே ஒரு பெரும் கல்வி பின்னணியை கொண்ட குடும்பத்திலிருந்து வந்திருக்கின்றீர்கள். ஆப்தீன் ஆலிம் அவர்கள் ஊரிலே ஒரு மூத்த உலமா. அந்த வகையில் உண்மையில் உங்களுக்கு அது ஒரு பேர் உதவியாக இருந்திருக்கும். எனவே முதலில் உங்களை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய குடும்ப பின்னணியை நீங்கள் அறிமுகப்படுத்தினால் நன்றாக இருக்கும்.
என்னுடைய பெயர் இமாம் அஹ்மத் ஷிஹாருதீன். நான் கிரேட் 1இலிருந்து OL வரை அக்கரைப்பற்று அல் முனவ்வரா கனிஷ்ட வித்யாலயத்தில் கற்றேன். பிறகு ஏ லெவல் கல்வியை அக்கரைப்பற்று முஸ்லிம் மத்திய கல்லூரியில் தொடர்ந்தேன். என்னுடைய தந்தை முகமது ஆப்தீன் ஆலிம் ஷிஹார்தீன், அவர் அக்கரை அட்டாளைச்சேனை அல் முனீரா கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் ஆசிரியராக இருக்கின்றார். அவர் he is a PhD holder in leadership. என்னுடைய தந்தை, என்னுடைய தாயார் ஹபீபா. அவர் அக்கரைப்பற்று IALM நிறுவனத்தில் பணிப்பாளராக இருக்கின்றார். எனக்கு 2 சகோதரர்கள் இருக்கின்றார்கள். இருவரும் தற்போது ஏ லெவலில் கற்கின்றார்கள். ஒருவர் ஏ லெவல் ஃபர்ஸ்ட் இயரில் பயோசயின்ஸ் படிக்கின்றார். மற்றவர் தற்போதுதான் ஏ லெவலுக்கு நுழைந்து மெட்ஸ் படித்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆமாம், மாஷா அல்லாஹ். எனவே நீங்கள் உங்களுடைய குடும்பம் அந்த வகையில் நல்லதொரு வழிகாட்டியாக, ஒரு உந்து சக்தியாக ஒரு உங்களுக்கு இருந்திருக்கின்றது, அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இப்பொழுது இந்த புரோகிராமினுடைய முக்கியமான நோக்கம் உங்களுடைய லேர்னிங் ஸ்டைல். நீங்கள் எவ்வாறு படித்தீர்கள், பிள்ளைகளுக்கு சென்றடைய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அது. எனவே உங்களுடைய கற்ற பாடசாலைகள், அதே போன்று உங்களுடைய படித்த முறைகள், நுட்பங்கள், இவைகளை பற்றி கூறுங்கள்.
பொதுவாக என்னுடைய நாளாந்த ஏ லெவல் காலங்களில் என்னுடைய நாளாந்த வாழ்க்கையில் காலை 3 மணிக்கு நான் எழும்புகின்ற ஒரு பழக்கமுடையவனாக இருந்தேன். காலை 3 மணி அளவில் உங்களுக்கு தெரியும், அதிகாலை நேரம் பறக்க செய்யப்பட்டது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
ஆமாம் ஆமாம்,
அதே போன்று தூங்கி எழுந்தவுடன் வருகின்ற ஒரு ஃப்ரெஷ்னஸ் அந்த நேரம் இருக்கும். ஆகவே அந்த நேரங்களில் நான் அதிகமாக பயாலஜியை கற்றுக்கொள்வேன். ஏனென்றால் பயாலஜி கொஞ்சம் பாடமாக்கின்ற, அதாவது மனனம் செய்கின்ற ஒரு பாடமாக இருப்பதனால் நிறைய விடயங்களை ஞாபகம் வைத்திருக்க வேண்டிய தேவை இருப்பதனால் அதிகாலை நேரங்களில் நான் பயாலஜியை ஸ்பெஷலாக கற்கின்ற ஒருவனாக இருந்தேன்.
மனனம் செய்கின்ற, ஆமாம்
அதே போன்று பாடசாலை நேரங்களில் முக்கியமான பாடங்கள் பாடசாலைகளில் நடைபெறும். தவிர்ந்து ஃப்ரீ பாடங்கள் இருந்தால் அந்த நேரங்களில் நான் ஃபிசிக்ஸ் MCQஸை ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ப்ராக்டிஸ் பண்ணுகின்ற அந்த நேரங்களில் சரி வந்தால் அப்படியே விட்டுவிட்டு பிழையான நான் செய்கின்ற தவறுகளை திருத்திக் கொள்வேன். நான் என்ன தவறுகள் செய்கின்றேன், சுருக்களில் தவறு விடுகின்றேனா, இல்லை தியரியை அப்ளை பண்ணுவதில் ஏதும் விளங்காமல் இருக்கின்றதா என்கின்ற விடயங்களை நானாக அனலைஸ் பண்ணி கொண்டு கற்றுக்கொள்வேன். எனக்கு அந்த கேள்வி அப்போதும் விளங்கவில்லை என்றால் என்னுடைய பாடசாலையில் இருக்கின்ற என்னுடைய பிசிக்ஸ் ஆசிரியரை நாடி அந்த சந்தேகங்களை தீர்த்து கொள்வேன். உண்மையில் பிசிக்ஸிலே ஏ எடுப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது என்னுடைய பாடசாலை நேரங்கள் தான். பாடசாலை ஆசிரியர்களுடைய வழிகாட்டல் எனக்கு பிசிக்ஸில் அதிகமான மார்க்ஸை பெற்றுக்கொள்வதற்கும் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுவதற்கும் உதவியாக இருந்தது. அதே போன்று பாடசாலை நேரங்களில் பொதுவாக எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுக்கு பாஸ்ட் பேப்பரை ப்ராக்டிஸ் பண்ண தருவார்கள், அதை கைட் பண்ணுவார்கள். அது எங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தது.
அதே போன்று பின்னரம், அதாவது ஈவினிங் நேரங்களில் வகுப்பு டியூஷன் கிளாஸ் இருந்தால் நான் டியூஷனுக்கு செல்வேன். இல்லாத பட்சத்தில் ஒரு சிறு தூக்கம், ஒரு 20 மினிட்ஸ் அலாம் வைத்து தூங்கி எழும்பி, ஒரு ஃப்ரெஷ்னஸுக்காக தூங்கி எழும்பி பிறகு நான் என்னுடைய இதர பாடங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி போன்ற பாடங்களை கற்றுக்கொள்வேன். அதே போன்று இரவு நேரங்களில் பொதுவாக மற்ற பாடங்களை கற்றுக்கொள்வேன். ஸ்பெஷலாக சில விஷயங்களை நான் பாட ரீதியாக சொல்ல விரும்புகின்றேன் அடுத்த ஜெனரேஷனுக்கு.
ஆமாம்,
பிசிக்ஸை பொறுத்தவரையில் நிறைய கேள்விகள், எல்லா கேள்விகளும் கிட்டத்தட்ட சமன்பாடுகளை அடிப்படையாக கொண்டது. கேள்விக்கு விட வந்து சமன்பாடுகளை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும் பௌதிகவியல் பிசிக்ஸ்.
பிசிக்ஸ், பௌதீக.
ஆகவே நம்முடைய சிலபஸில் அதிகமான சமன்பாடுகள் இருக்கின்றன.
ஆமாம்,
எல்லாவற்றையும் ஞாபகம் வைத்துக் கொள்வது கொஞ்சம் கடினமான விடயம்தான்.
கடினமானது,
ஆனால் பொதுவாக எல்லா மாணவர்களும் அதை ஞாபகம் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் சவால் என்னவென்றால் எக்ஸாம் ஹாலிலே அந்த கேள்விக்கு அந்த நேரத்தில் அந்த சமன்பாடு நமக்கு ஞாபகம் வருகின்றதா, அந்த கேள்விக்கு எந்த சமன்பாடை அப்ளை பண்ண வேண்டும் என்பது 2 நிமிடத்துக்குள் நமக்கு ஞாபகம் வந்து அதை அப்ளை பண்ணி அந்த கேள்விக்கு விடை எடுப்பது என்பது ஒரு சவாலான ஒரு விடயம். இதற்கு நான் கையாண்ட ஒரு யுக்தி வந்து சமரைஸ் பண்ணி படிக்கிறது.
ஆமாம்
உதாரணமாக பிசிக்ஸில் இயக்கத்தியல் சமன்பாடுகள் என்றால் நான் ஒரு பேப்பரில் இயக்கத்தியல் சமன்பாடுகள் என்று சொல்லி அந்த சமன்பாடுகளை மட்டும் குறித்துக் கொள்வேன். அப்படி ஒவ்வொரு தலைப்பின் கீழும் இருக்கின்ற சமன்பாடுகளையும் வரைவுகளையும் மாத்திரம் குறித்து ஒரு சமரி எடுத்து ஒரு புக் மாதிரி வைத்துக் கொள்வேன் ஒவ்வொரு யூனிட்டுக்கும். ஆகவே நாம் திரும்ப அடுத்த டேர்ம் எக்ஸாமுக்கோ அடுத்த ஒரு ஸ்கூலில் நடக்கிற யூனிட் எக்ஸாமுக்கோ திரும்ப ஃபுல் நோட்ஸையும் படிக்க வேண்டிய ஒரு தேவையில்லை. அந்த சமன்பாடுகளை மட்டும் படித்துக் கொள்வது, அந்த சமன்பாடுகளில் எப்படி வந்தது, அந்த சமன்பாடு எப்படி வந்தது, இந்த சமன்பாடு பேக்ரவுண்ட் என்னன்னு விளங்காட்டி மட்டும் அந்த நோட்ஸை திரும்ப போய் பார்த்து படிக்கும். அப்போ நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட், அதிகமான நேரங்கள் படித்ததையே படிக்க வேண்டிய தேவையில்லை. அப்போ குறைந்த நேரத்தில் கூடிய வினைத்திறனோட படிக்கிறதுக்கு சமரைஸ் பண்ணி படிக்கிறது ஒரு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பிசிக்ஸில்.
ஆமாம்,
அதே போன்று நான் சொன்னது போன்று பயாலஜியை அதிகமாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய பாடம் என்பதனால் அதை அதிகாலை நேரங்களில், சுபக நேரங்கள், தஹஜ்ஜுடைய நேரங்களில் படித்துக் கொள்வது சிறந்தது.
சுப நேரங்களே
அதே போன்று கெமிஸ்ட்ரி பொதுவாக இலகுவான ஒரு பாடமாகத்தான் சொல்லுவார்கள். அதுக்கு ஸ்பெஷலாக ஸ்ட்ராட்டஜி எதுவும் கிடையாது. ஆனால் பொதுவாக எக்ஸாம் ஹாலிலே கேள்வியை அணுகும் போது எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் ஓர்கானிக் கேள்வியை முதலாவதாக செய்வது சிறந்தது. ஏனென்றால் ஓர்கானிக் கேள்வியை ஒரு 10 to 50 மினிட்ஸுக்குள்ளே செய்து முடிக்கக்கூடியதாக இருப்பதனால் நாம் ஒரு எஸ்ஏயை ஹாஃப் அன் ஹவர் செய்ய வேண்டிய ஒரு எஸ்ஏயை 10 to 15 மினிட்ஸுக்குள்ளே செய்யக்குள்ள நமக்கு இன்னமும் டைம் இருக்குங்கிற ஒரு புத்துணர்ச்சி எக்ஸாம் ஹாலில் வரும். அதே போல் மற்ற ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி போன்ற கொஞ்சம் சுருக்கல் வேலை கூடையாக இருக்கின்ற பாடங்களில் டைம் தேவைப்படக்குள்ள இந்த டைமை நாம் அதுக்கு போட்டு பேலன்ஸ் பண்ணக்கூடியதாக இருக்கு. அவை எக்ஸாம் ஹாலில் கெமிஸ்ட்ரியில் சில கேள்விகளை முற்படுத்துகிற பிற்படுத்துகிற செய்கிறதுகள் நமக்கு எக்ஸாம் ஹாலில் பெனிஃபிஷியலாக இருக்கும். தவிர்த்து ஸ்பெஷலாக படிக்கிறதுக்கு கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் என்னிடம் எந்த ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது. சேர்மார் சொல்ற முயற்சி செய்து சேர்மார் செல்லுகின்ற அந்த வே ஃபாலோ பண்ணி படித்தோம்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளால் அதில் ஏ எடுக்க முடியுமா இருக்கும்.
கடின முயற்சி கட்டாயம். ஆம், நாங்கள் இமாம் அஹ்மத் சிஹாருடீன் அவர்கள் மருத்துவ பீடத்திற்கு இந்த முறை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற மாவட்ட ரீதியாக இரண்டாம் இடத்தை பெற்ற அவர்களோடு நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கியிருக்கின்றார்கள் IPHS campus Akkaraipattu. அவர்களுக்கு நாங்கள் நன்றி கூறிக்கொண்டு, ஆம் இமாம் அஹ்மத் சிஹாருதீன் அவர்களே, நீங்கள் இந்த காலகட்டங்களிலே பிள்ளைகள் படிப்பதிலே போகஸ் மேனேஜ்மெண்ட், ஒரு விடயத்திலே போகஸ் பண்ணுவது ஒரு கடினமான விஷயம் என்று கூறுகின்றார்கள். கவனக்கலைப்பான் என்று மிக அதிகமாக இருக்கின்றது. எனவே அந்த வகையில் நீங்கள் அழகான ஒரு ஓர்டரை சொன்னீர்கள், சுபகுவளை, பாடசாலை, இது இதே போன்று நீங்கள் ஒருமுகப்படுத்தல், உங்களுடைய சிந்தனை ஒருமுகப்படுத்தலில் கையாண்ட இன்னும் பல டெக்னிக்ஸ்களை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா?
ஆம், பொதுவாக பிள்ளைகளுக்கு ஒரு ஃபோன் வந்து ஒரு டிஸ்ட்ரக்ஷனாக இருக்கும். பொதுவாக நான் கேள்விப்படுகின்ற வரையும் பிள்ளைகள் ஃபோன் இருந்தால் மெசேஜ் வரக்கொள்ள கொஞ்சம் டிஸ்ட்ரக்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஃபோன்.
என்னுடைய வாழ்க்கையில் ஃபோன் ஒரு டிஸ்ட்ரக்ஷனாக இருக்கவில்லை. நான் ஃபோனை ஒரு மெயின்டைன் ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணேன்.
ஆமாம்.
அப்படி ஃபோன் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் நீங்கள் படிக்கிற இடத்துல இருந்து ஃபோனை தூரமாக வேறொரு அறையிலோ அல்லது தந்தையிடம் ஒப்படைத்து அப்படி செய்து கொள்ள முடியும். தவிர்ந்து அதிகமான
நீங்க ஃபோன் யூஸ் பண்ணினீர்களா? நீங்கள் ஃபோன்
ஏ லெவலுக்கானங்க ஃபோன் கடும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
இருந்தது.
பாஸ் பேப்பர், அதே போன்று மாடல் பேப்பர்களை டவுன்லோட் பண்ணுறது, அப்படியான விடயங்களுக்கு ஃபோன் கடும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில நேரங்கள் சந்தேகம் வந்தால் யூடியூப்பில் போய் அந்த சப்ஜெக்டை பார்க்குறதுக்கெல்லாம் ஃபோன் கடும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆம் ஆமாம் ஆமாம்
உண்மையை சொல்ல வேண்டுமா இருந்தால் ஒரு ஏ லெவல் மாணவரிடம் ஃபோன் கட்டாயம் இருக்க வேண்டும் என்று நான் சொல்லுவேன். அதை அவர் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஆமாம், சரியாக பயன்படுத்திக் கொள்வோம். அவருக்கு சரியான ஒரு பிளாட்ஃபார்ம் அமைய வேண்டும்.
பிளாட்ஃபார்ம்.
அந்த வகையில் நீங்கள் ஒரு ஹாஃபிஸ் என்ற வகையில் அந்த ஸ்கில் உங்களிடம் இருந்திருக்கும். எனவே கட்டாயம் நீங்கள் மருத்துவ பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருப்பது ஒரு ஹாஃபில் என்பது இவ்விடத்தில் ஒரு பெரும் சிறப்பு, ஒரு நியமத் அருள். எனவே அந்த வகையில் நீங்கள் ஒரு ஹாஃபில் ஓ லெவல் நீங்கள் எந்த பீரியட்டில், அதாவது பாடசாலை கல்வியை கற்றுக்கொண்டே நீங்கள் ஹிஃபுல் மனநத்தையும் முடித்திருக்கின்றீர்கள். அந்த அனுபவத்தை பற்றி எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ஆம், நான் தரம் 6இல், சாரி, தரம் 7இல் ஹிஃபுல் செய்ய ஸ்டார்ட் பண்ணினேன்.
தரம் 7.
தரம் 7.
கிரேட் 7.
கிரேட் 7 படிக்கும்போது ஹிஃபுலை ஸ்டார்ட் பண்ணினேன். அல்ஹம்துலில்லாஹ், 4.5 வருடங்கள் ஓ லெவலில் நான் ஹிஃபுலை கம்ப்ளீட் பண்ணினேன்.
தௌர் உட்பட எல்லாமே கம்ப்ளீட் பண்ண.
தௌர் ஏ லெவல்.
தௌர் ஏ லெவல், ஆமாம்.
மன்சூர் ஹாஃபிலுடைய வழிகாட்டலின் கீழ் IALM நிறுவனத்தில் நான் என்னுடைய ஹிஃபுலை பயணத்தை தொடர்ந்தேன். அதிகாலை 5:30 மணியிலிருந்து 6:30 மணி வரை சுபகு நேரம் எங்களுடைய மதிர்சா நடைபெறும். அதே போன்று மகரிபுக்கு பின்னர் இருந்து 8:30 மணி வரை எங்களுடைய மதிர்சா நடைபெறும். ஈவினிங் நேரங்களில் மதிர்சா இல்லாமல் வகுப்பறைகள் படித்தல் விஷயங்களுக்காக எங்களுக்கு முன்னுரிமை வழங்கினார்கள். இந்த ஒரு நாளைக்கு சுமாராக 3, 3.5 மணித்தியாலங்கள் தான் எங்களுடைய ஹிஃபுல் நேரம். அந்த நேரம் அந்த குறுகிய ஒரு நேரம் தந்ததனால் எங்களுக்கு படித்ததற்கு பின்னரங்கள், அதே போல் மதிர்சா பிறகு நேரங்களை படிப்பதற்கு ஒதுக்கக்கூடியதாக இருந்ததனால் எங்களுக்கு ஹிஃபுலோட சேர்த்து பாடசாலை கல்வியையும் சிறப்பாக தொடர முடியுமாக இருந்தது.
மாஷா அல்லாஹ். நீங்கள் அழகான முறையிலே பாடசாலை கல்வியையும் கற்றுக்கொண்டு எங்களுடைய புனிதமான அல் குர்ஆனையும் மனனம் செய்திருக்கின்றீர்கள். அது எப்படி உங்களுடைய ஏ லெவல் கற்கையில் ஒரு உண்மையில் போகஸ் மேனேஜ்மெண்ட், அதே போன்று உங்களுடைய லேர்னிங் ஸ்டைல், இதுகளில் எவ்வாறு தாக்கம் செலுத்தியிருக்கின்றது? ஒரு எப்பொழுதும் ஆன்மீகத்திலே நல்ல முறையில் இருப்பவர்கள் ஒரு ஒழுங்குக்குள்ளால் இருப்பார்கள். அது கல்விக்கு எப்போதும் பிரயோசனம், பயனளிக்கும். அந்த வகையில் அதை பற்றி மாணவர்களுக்கு இன்று கட்டாயம் நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆம்.
உண்மையில் அதிகாலை நேரம் நான் எழும்பியதற்கு பிறகு தஹஜ்ஜத் தொழுதுவேன். நமக்கு தெரியும், தொழுகை வந்து உள்ளத்தை ஒரு அமைதிப்படுத்துகின்றது, ஒரு சாந்தியை ஏற்படுத்தும்.
அமைதிப்படுத்தும்.
அது படிப்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். ஃபோக்கஸ் பண்ணுவதற்கு, ஃபோக்கஸ் பண்ணி வேறு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல், கவனம் குலையாமல் சரியாக படிப்பதற்கு உதவி செய்யும். அதே போன்று படித்த விடயங்களை மறக்காமல் ஞாபகம் வைத்துக் கொள்ளவும் தொழுகை, குர்ஆன் திலாவத் போன்ற விடயங்கள் உதவி செய்யும். அதே போன்று ஹிஃபுல் செய்தவர்களுக்கு நாங்கள் சொல்வோம் ஃபோட்டோகிராஃபிக் மெமரி, அந்த குர்ஆனை அந்த பக்கம் அப்படி பாடமாக்கி வைக்கிறது. அது வந்து பயாலஜியில் எங்களுக்கு அந்த ஃபோட்டோகிராஃபிக் மெமரி, இந்த பக்கம் இந்த விஷயம் இருக்கு, இந்த பக்கம் இந்த விஷயம் இருக்குங்கிற அந்த ஃபோட்டோகிராஃபிக் மெமரிக்கு ஹிஃபுல் செய்கிறது எங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே போன்று கெமிஸ்ட்ரியில் சில பாடங்கள், இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி போன்ற விடயங்கள், சில விஷயங்களை பாடம் என்றால் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய விடயங்கள் இருக்கிறது. அதுக்கும் இந்த ஹிஃபுல் செய்கிற விடயங்கள் எங்களுக்கு உதவி செய்யும்.
மாஷா அல்லாஹ்.
எனவே மனனம் உங்களுக்கு பெருமளவிலே இந்த பாடங்களுக்கு உதவி செய்திருக்கின்றது. அது தவிர இப்பொழுது அல் குர்ஆன் மனதிலே இருக்கின்ற போது சில விழுமியங்கள் இயல்பாக வரும். டைம் மேனேஜ்மெண்ட், அதே போன்று எங்களுடைய தொழுகை ஓடர்கள், அதே போன்று சுத்தமாக இருப்பது, இந்த விடயங்கள், இந்த விடயங்களும் இப்படி லைஃப் உங்களோட ஒன் டே லைஃப் எவ்வாறு ஒழுங்குபடுத்தப்பட்டது, அது இப்பொழுது நிறைய பிள்ளைகளுக்கு தேவையாக இருக்கின்றது.
உண்மையில் இஃபுல் செய்கின்ற அந்த காலப்பகுதியில் டைமை மேக்சிமம் மேனேஜ் பண்ணாதான் பாடசாலை கல்வியோடு இஃபுல் கல்வியையும் தொடரக்கூடியதாக இருந்தது.
நாம்
அவர் சின்ன வயதிலிருந்து, அதாவது இஃபுல் செய்ய ஆரம்பித்ததிலிருந்தே டைம் மேனேஜ்மெண்ட் எனக்கு ஒரு பழக்கமாக ஆகிவிட்டது. அதிகாலை சுப கொழும்பி மதரசாவுக்கு போகிறது, திரும்ப உடனே வந்து ஸ்கூலுக்கு போகிறேன், திரும்ப வந்து டக்குன்னு ரெடி ஆகி கிளாஸுக்கு போகிறேன், திரும்ப மதரசாவுக்கு போகிறேன், திரும்ப பாடசாலை கல்வியை மேனேஜ் பண்ணுறேன். அப்படியாக ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு டைம் மேனேஜ்மெண்டோட தான் எங்களுடைய வாழ்க்கை சின்ன வயதிலிருந்தே பழக்கப்பட்டிருந்தது.
மாஷா அல்லாஹ்.
அப்ப அது அந்த டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் ஏ லெவலிலே கடுமையாக உதவி செய்யும்.
ஆமாம்,
நாம மனசு வைத்தால் 3 மணிக்கு ஒழும்பணும் நினைத்தால் ஒழும்பக்கூடியதாக இருக்கும், உடம்பு கஷ்டப்படுத்த மாட்டார்.
மாஷா அல்லாஹ்.
அதே போன்று பின்னரங்கள் இந்த ஒழும்பணும் இந்த தூங்கணும் என்றால் அதுக்கு பொடி சப்போர்ட் பண்ணும்.
ஆமாம்,
அது சின்ன வயதிலிருந்து பழகி வந்ததுனால அது சப்போர்ட் பண்ணும்.
அந்த
ஏ லெவலில் திடீரென செய்யும் போது அது கஷ்டமாகத்தான் இருக்கும். அப்போ சின்ன வயதிலிருந்து அந்த பழக்கங்களை கொண்டு வரும்போது தான் ஏ லெவலில் ஹெல்ப் பண்ணும்.
ஆமாம், நிச்சயமாக நிச்சயமா.
அதிகாலை நேரம் உங்களுக்கு ஒழும்புவது கஷ்டமாக இருந்தால் எடுத்த உடனே 3 மணிக்கு ஒழும்பாம, உதாரணமாக நீங்கள் 5 மணிக்கு ஒழும்புகிறீர்கள் என்றால் 4:45க்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஒழும்பி ட்ரை பண்ண, ஒரு கிழமைக்கு ஒழும்பு, திரும்ப 4:30க்கு ஒழும்பு, திரும்ப அப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக டைமை முன்னுக்காக்கி முன்னுக்காக்கி போனேன் என்றாலும் உங்களால் அதிகாலை நேரத்தோடு ஒழும்பக்கூடியதாக இருக்கும். அதே போன்று நான் அதிக நேர காலத்தோடு தூங்கி விடுவேன். 10, 10:30 மணிக்குள் நான் தூங்கி விடுவேன். அதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். சில பிள்ளைகள் 12 மணி வரை படித்து திரும்ப நேரத்தோடு ஒழும்ப கவலைப்படுவாங்க.
ஆ,
அப்படி இல்லை, நேரத்தோட தூங்கி தான் நேரத்தோட ஒழும்புறது. அதே போல 10 to 12 அந்த 2 மணித்தியாலம் படிக்கிறதை விட 3 to 5 படிக்கிற அந்த 2 ஹவர்ஸ்ல எஃபெக்டிவ்னஸ் கூட. அது சுன்னாவும் கூட ரசூலுல்லாஹ் சொன்ன அதிகாலை நேரம் பறக்க செய்யப்பட்டது.
சுன்னாவும் கூட. ஆ,
அது மட்டுமல்ல, தூங்கி எழும்பின ஃப்ரெஷ்னஸ், காலையில் இருக்கின்ற அமைதி, மலக்குமார்களுடைய பிரார்த்தனை, இவ்வாறாக பல விடயங்களில் அந்த 2 ஹவர்ஸ் 3 to 5 வரை இருக்கிற அந்த 2 மணித்தியாலங்களும் மிகவும் எஃபெக்டிவான ஒரு 2 மணித்தியாலங்களாக இருக்கும்.
மாஷா அல்லாஹ்.
ஆகவே ஏ லெவல் காலங்களில் அதை அதிகமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும்னு நான் அடுத்த ஜெனரேஷனுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
ஆம், இமாம் அஹமத் ஷஹாரதீன் அவர்களே, நீங்கள் குர்ஆனை முடித்திருக்கின்றீர்கள். எங்களுக்கும் அதிலிருந்து ஒரு பகுதியை ஓதி காட்ட முடியுமா?
ஆம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. صدق الله العظيم.
மாஷா அல்லாஹ், நீங்கள் அழகான முறையில் சயின்ஸ் ஏ லெவல் சயின்ஸ் படித்துக்கொண்டு மனனமாக்கிக் கொண்டு ஒரு காரி அமைப்பில் ஓதவும் நீங்கள் பழகியிருக்கிறீர்கள். இன்று இருக்கின்ற இளைஞர்களுக்கு இது ஒரு முக்கியமான முன்மாதிரி. இன்று எங்களுடைய மார்க்கத்தை, இஸ்லாத்தை எப்படி இளைஞர்களுக்கு மத்தியில் மார்க்கெட் பண்ணலாம் என்பதில் எல்லோருமே கிட்டத்தட்ட தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். இளைஞர்களை வழிப்படுத்த வேண்டிய ஒரு பெரும் தேவை எங்களுக்கு இருக்கின்றது. இப்பொழுது டாக்டர் கலாநிதி ரைஸ் முஸ்தபா அவர்கள், அவர் ஒரு வைத்தியர் என்பதனாலும் அந்த பிளாட்ஃபார்மில் இருந்து குர்ஆனை கற்றுக்கொண்டதனால் இன்று சமூகத்திற்கு குர்ஆனை எப்படி கொடுக்க வேண்டும் என்பதில் ஓரளவு அவர் பல வழிகாட்டல்களை செய்து கொண்டிருக்கின்றார். அப்படி நீங்களும் இப்பொழுது அழகான ஒரு பின்னணியிலே இருக்கின்றீர்கள். மருத்துவத்துறைக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு பின்னால் ஒரு பெரும் அற்புதம் குர்ஆன் இருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் எப்படி இந்த இரண்டு துறைகளையும் இணைத்து எங்களுடைய சமூகத்திற்கு நீங்கள் எவ்வாறு சேவை செய்ய முடியும், குறிப்பாக வாலிபர்கள், இளைஞர்களை எவ்வாறு வழிப்படுத்தலாம், அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
உண்மையில் அல் ஹதீஸ் ஒன்று வருகிறது, நம்ம அனைவருக்கும் தெரியும். ஒரு காரி மறுமை நாள் அழைக்கப்படுகிறார். அவர் கேட்கிறார், அல்லாஹ் அவரிடம் கேட்கிறார், நீ எனக்காக என்ன செய்தாய்? அதுக்கு அவர் சொல்ல, யா அல்லாஹ், நான் உனக்காக அழகாக ஓதினேன் என்று சொன்னதுக்கு, நீ எனக்காக ஓதவில்லை, நீ மக்கள் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக ஓதினாய் என்று சொல்லி அவரை நரகத்துக்கு தள்ளுகின்றார்.
மாஷா அல்லாஹ்.
அப்ப அந்த இஹ்லாஸ் என்கிற ஒரு விடயம் அடிப்படையானது ஒவ்வொரு முஸ்லீமும் மூலதான்.
மிகப்பெரிய மூலதனம்.
எவ்வளவு பெரிய காரியாக இருந்தாலும், ஹாஃபிலாக இருந்தாலும், வைத்தியராக இருந்தாலும், பொறியியலாக இருந்தாலும், ஆசிரியராக இருந்தாலும், இஹ்லாஸ் இல்லாமல் செய்கின்ற எந்த ஒரு அமலும் அது அல்லாஹ்விடத்தில்
ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்.
ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆகவே பிள்ளைகளுக்கு இஹ்லாஸோடு அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டும் என்கின்ற அந்த கன்செப்டை உள்ளத்தில் பதிக்க வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகின்றேன்.
மாஷா அல்லாஹ். ஆமாம். எனவே உங்களுடைய இந்த பயணம் தொடர வேண்டும் என்றால் நீங்கள் கிரேட் 7இல் அரபு கற்றிருக்கின்றீர்கள்.
கற்றிருந்தேன்.
அந்த வகையில் எதிர்காலத்தில் உங்களுடைய இலக்கு எவ்வாறு இருக்கும்? அரபு மொழி, அதே போன்று அரபு மொழி இந்த பயணத்துக்கு ஒரு இன்றியமையாத ஒன்றாக இருக்கும். எனவே அந்த விடயங்கள் பற்றி கூறுங்கள்.
ஆம், நான் கிரேட் 7இலே ஹஸ்ரத்திடமும் அரபு கற்றிருந்தேன். அதே போன்று ஓலவலில் அரபிக் பாடம் எடுத்திருந்தேன். IALM நிறுவனத்தில் ரியாஸ் மௌலவி, ஜைனுதீன் மௌலவி போன்றவர்களிடம் நான் அரபி கற்றிருந்தேன். தற்போதும் நான் செல்ஃபாக அல் குர்ஆனை எடுத்து தர்ஜுமாவை வைத்து குர்ஆனை தர்ஜுமாவோடு ஒப்பிட்டு ஒவ்வொரு சொற்களுக்கும் என்னென்ன மீனிங் என்று ஓதும்போது விளங்குவதற்கு உரிய முயற்சியில் செல்ஃபாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன்.
மாஷா அல்லாஹ்.
அரபு மொழியை முழுமையாக கற்று முடித்த என்று சொல்ல முடியாது. தற்போது நான் ஒரு மாணவனாகத்தான் இருக்கின்றேன். அரபு மொழியை கற்றுக்கொள்கின்ற ஒரு மாணவனாகத்தான் இருக்கின்றேன். குர்ஆனிலே சயின்ஸ் விஷயங்கள் வருது. உதாரணமாக அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், நீங்கள் ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளது என்று பார்க்கவில்லையா? ஒயில ஸமாய் கைஃப ருஃபியத், வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டுள்ளது என்று பார்க்கவில்லையா? இவ்வாறான விடயங்கள் விஞ்ஞானத்தில் தான் வருகின்றன.
ஆமாம்,
உண்மையில் சயின்ஸ், அதிலே குறிப்பாக பயாலஜி படிக்கும் போதுதான் அல்லாஹ் நமக்கு எவ்வளவு அருட்கொடைகளை தந்திருக்கின்றான் என்கின்ற அந்த நியாமத் என்னங்கிறது நமக்கு விளங்குது.
நிச்சயமா.
அதே போன்று அல்லாஹ்வுக்கு நாம் எவ்வளவு சுக்குர் செய்ய வேண்டும், நாம் எவ்வளவு நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பது பயாலஜி படிக்கும் போதுதான் விளங்கும். அது எங்களுக்கு தான் அதிகமாக விளங்கும். நான் பயாலஜி கற்கும் போது சுபஹானல்லாஹ், ஒரு களத்துக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் நடக்குதா, அல்லாஹ்வோட படைப்பு அத்தாட்சிகள், அது அஃபலா தஅகிலூன், நீங்கள் அதை உணர மாட்டீர்களா, நீங்கள் அதை சிந்திக்க மாட்டீர்களா என்கின்ற விடயங்களை எல்லாம் இந்த பயாலஜிகள் படிக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆமாம், என்று அதிகம் அதிகம்
அதே போல் அல் குர்ஆனிலே வருகின்றது, அல்லதீன யத்குரூன அல்லாஹ் கியாம வ குஊத வ அலா ஜுனூபி, அவர்கள் இருந்த நிலையில், நின்ற நிலையில், படுத்திருந்த நிலையிலும் அல்லாஹ்வை ஞாபகம் கூறுவார்கள்.
அல்லதீன யத்குரூன அல்லாஹ் கியாம வகுஊத வஅலா ஜுனூபிஹிம் வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த். வானங்கள் பூமியில் உள்ள படைப்பினங்களை அவர்கள் ஆராய்வார்கள். வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா. யா அல்லாஹ், இவற்றையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை. சுபஹானக், நீயே தூய்மையானவன். ஃபகினா அஸாபன்னார், எங்களை நரகத்திலிருந்து பாதுகாப்பாயாக. ஆகவே இறைநேசர்கள் அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள், பூமியில் வானத்தில் உள்ள அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை சிந்திக்கக்கூடியவர்களாக ஆராயக்கூடியவராக இருந்தார். அந்த விடயத்தை மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இப்போது ஒரு கன்செப்ட் இருக்கிறது, விஞ்ஞானம் உலக கல்வி, இந்த சட்டம் சரியாதான் ஆஹிராவுடைய கல்வி என்ற மாதிரி பேசுகிறார்கள். அப்படி அல்ல, விஞ்ஞானம் இஸ்லாம் என்கின்ற அந்த அகிலத்துறையில் விஞ்ஞானம் ஒரு பகுதி.
ஆமாம் ஆம்,
சயின்ஸ் உண்மையிலேயே அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகின்ற ஒரு விடயம் என்பதை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது.
மாஷா அல்லாஹ். நாங்கள் 2005-6 கனவு கண்ட இப்படித்தான் ஒரு வாலிபர் ஒரு பெரும் அறிவு பின்னணி, ஒரு குர்ஆன் பின்னணியோடு உருவாக வேண்டும் என்ற அந்த சிந்தனைக்கேற்ப ஒரு இரண்டு மாணவர்கள் இப்பொழுது மிளிர்கின்றீர்கள். உண்மையில் ஹாரூன் யஹ்யாவை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா?
இல்லை,
இல்லை. நிச்சயமாக நீங்கள் அவருடைய புத்தகங்கள், அவருடைய பின்னணி, அப்படி ஒருவராக நாங்கள் வர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். ஏனென்றால் எங்கள் ஊரில் இப்போ அதிகமான வைத்தியர்கள், அதிகமான இப்படி தொழில் துறையிலே இந்த இது சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் அதையும் தாண்டி இப்பொழுது டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் செகண்ட் ரேங்க் வாங்கியிருக்கின்றீர்கள். இப்படி ஒரு ஹாரூன் யஹ்யா போன்ற எப்படி என்றால் மார்க்கத்தையும் விஞ்ஞானத்தையும் ஆழமாக கற்று அந்த பின்னணியில் எதையும் குர்ஆனுடைய ஒளியில் விஞ்ஞானத்தை பார்க்கின்ற அந்த பின்புலம், அதே போன்று அதனை இன்றைய வாலிபர்களுக்கு மார்க்கெட் பண்ணுகின்ற அந்த முறைகள், அந்த ஸ்கில், அந்த அது சார்ந்த ஸ்பிரிச்சுவல் இன்டலெக்சுவல் ஒரு தேவை இந்த சமூகத்துக்கு மிக கடுமையாக இருக்கின்றது. அந்த இடைவெளியை நீங்கள் நிரப்ப வேண்டும் என்று நாங்கள் கனவு காண்கின்றோம்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
எப்படி அது சம்பந்தமாக உங்களுடைய கனவு எப்படி இருக்கின்றது?
அது தொடர்பாக இன்னமும் நான் சரியான ஒரு அறிமுகம் இல்லை உண்மையில்.
ஆமாம் ஆமாம்,
இன்ஷா அல்லாஹ் எதிர்காலங்கள் அதை தொடர்பாக கற்று சமூகத்துடைய தேவைகளை நிறைவேற்றுவேன் என்று.
நிச்சயமாக உங்களுடைய வாயிலே வருகின்ற அழகான சரளமாக வருகின்ற குர்ஆன் வசனங்கள் நிச்சயமாக இது அவருடைய ஹாரூன் யஹ்யாவுடைய நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டவை. அவர் கடுமையாக ஆராய்ச்சி செய்த விடயங்கள் இவை. நிச்சயமாக உங்களை அது அந்த இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். உங்களுடைய பெற்றோர்களுடைய கனவுகளும் அப்படித்தான் இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பெரும் எதிர்காலத்தை தர வேண்டும், தருவான். அதற்காக என்றும் இந்த சமூகத்துடைய பிரார்த்தனைகள் உங்களுக்காக இருக்கும். நீங்கள் நல்லதொரு வளம், அல்லாஹு தஆலா எப்போதும் உங்களுக்கு பக்கபலமாக கலீஃபாவாக இருப்பான். இறுதியாக நீங்கள் இதுவரை கடந்து வந்த இந்த பயணத்தில் யார் யாருக்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்ல விரும்புகின்றீர்கள்?
நன்றி சொல்வதற்கு அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். நான் சுருக்கமாக சொல்கின்றேன். கிரேட் 1லிருந்து OL வரை அல் முனவரா கனிஷ்ட அக்கரைப்பற்று முனவரா கனிஷ்ட வித்தியாலயத்தை என்னை கற்றுத்தந்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் இந்த இடத்தில் உளப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று IALM நிறுவனத்தில் என்னை கற்றுத்தந்த ஆசிரியர்கள், உஸ்தாத்மார்கள் அனைவருக்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஏலவல் காலங்களிலே அக்கரைப்பற்று முஸ்லிம் மத்திய கல்லூரியில் என்னை கற்றுத்தந்த ஆசிரியர்கள், அதே போன்று டியூஷனிலே பயாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி கற்றுத்தந்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எல்லாவற்றையும் மேலாக என்னுடைய பெற்றோர்கள் என்னை சிறுவயதிலிருந்து இந்த இப்படி மார்க்கத்தோடு கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வழிப்படுத்திய என்னுடைய தந்தை, அதற்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய தாயார் இருவருக்கும் உளப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று இவற்றையெல்லாம் நடைபெற வேண்டும் என்று நாடி அதற்கு நாடிய அல்லாஹ்வுக்கு நான் மிகவும் நன்றியுடையவனாக இருக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அவனுக்கு எல்லா புகழும்.
ஆமாம், மாஷா அல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹு ஹைர்.
ஆம், நன்றி. இன் தஷ்குரன்ன லஅஸீதன்னக்கும், நாங்கள் மேலும் மேலும் அதனை அதிகரித்து தருவோம் என்ற வகையில் நீங்கள் அழகான முறையில் உங்களுடைய ஆசிரியர்கள் பெற்றோர்களுக்கென்றும் துஆ செய்வதாக அழகான முறையிலே வாக்குறுதி அளித்திருக்கின்றீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு அப்படிப்பட்ட நல்லதொரு எதிர்காலத்தை தர வேண்டும். உண்மையில் இந்த நிகழ்ச்சி எங்களுடைய பிரதேசம் பிராந்தியத்தில் இருக்கின்ற வாலிபர்களுக்கு ஒரு பெரும் முன்மாதிரியாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த பெரும் பட்டம் படிப்புகள் பதவிகள் எல்லாம் ஆன்மீக பின்னணியில் இருக்கின்ற போது நிச்சயமாக அது பல மடங்கு சமூகத்திற்கு பயனளிக்கின்றது. அந்த வகையில் இப்படியான வாலிபர்களை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வுக்காகவே நாங்கள் இந்த நிகழ்ச்சியை இங்கு தந்திருந்தோம். இதற்கு அனுசரணை வழங்கியிருந்தார்கள் அக்கரைப்பற்று IPHS campus அவர்களுக்கும் அதனுடைய உரிமையாளர் ஹமீத் அவர் சகோதரர் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி கூறி அத்தோடு எங்களுடைய AKP news பணிப்பாளர் இர்ஃபான் யூசுப் லப்பி அவர்களுக்கும் அழகான முறையிலே இதனை ஒழுங்குபடுத்தியிருந்தார். அவருக்கும் நாங்கள் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.